தீர்க்கதரிசி எலியா வந்து அந்த விதவைகிட்ட சொல்றாரு.
பஞ்சம் நீங்கிற வரைக்கும், மழை பெய்யற வரைக்கும் உனக்கு என்ன ஆகும், அந்த மாவு குறையவே குறையாதுன்னு சொல்றான் சொல்றாரு. அப்ப அவளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா உயிர் வாழலாம், செத்து போ செத்து போகணும்னு அவசியம் இல்லைல்ல. அப்போ அதுல தினமும் அவங்க சப்பாத்தி சுட்டு சாப்பிடுறாங்க, அந்த பையனுக்கு கொடுக்குறா. அவங்க எலியாவும் அங்கேயே இருந்து ஒரு ரூம் இருக்கு, மாடியில ஒரு ரூம் இருக்கு. அதுல அவர் என்ன செய்யறாரு, கீழே வந்து சாப்பிட்டுட்டு போய் அவர் ரூம்ல போய் தங்க போயிருவாரு. ஆஹ் அப்போ அவ சாப்பிட்டு அவ வீட்டுல இவங்க சாப்பிட்டு அவங்க அவளுக்கு தெரிஞ்சவங்க அம்மா அம்மா அப்பா எல்லாத்துக்குமே கொடுக்குறா. ஏன்னா நம்மளுக்கு இப்போ ஒண்ணு கிடைச்சிருச்சு, எல்லாருமே பஞ்சத்துல இருக்கிறாங்கன்னா நம்ம அம்மா அப்பா எல்லாரையும் சும்மா விடுவோமா? எங்க வீட்டுக்கு வாங்க வாங்க சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு என்ன செய்வோம், அந்த மாவு காலியாவே போகாது, நான் உங்களுக்கு சுட்டு சுட்டு போடுறேன், மாவு எடுத்து கொடுத்தாலும் என்ன செய்யாது, திரும்ப அதே அளவுக்கு மாவு வந்துரும் சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுக்குற. எல்லாரும் அந்த மாதிரி அவளுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் நல்லா சாப்பிட்டு திருப்தியா இருக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் நல்ல கழிச்சு என்னன்னா, அந்த விதவைக்கு ஒரு பையன் இருக்கான் இல்லையா, அந்த மகனுக்கு திடீர்னு ஒரு நோய் வருது. நோய் வந்தா கொஞ்ச நாள் படுத்த படுக்கையா இருந்த மாதிரி இருக்கான். திடீர்னு ஒரு நாள் இறந்தே போயிடுறான்.